ஐயா என்னங்க சாப்பிட்டீங்க? வாயில ஒரு மாதிரி ஒட்டி இருக்கு.
சுச்சர் மின்னி சுச்சர் மின்னி ஆ சாப்பிடுவேன்.
எது சூச்சு சாப்பிட்டீங்களா? அதிகமா சாப்பிடுறீங்க? சாப்பிடுவீங்களா?
நீங்கள்
என்னங்க? ஆ எனக்கு அந்த பழக்கம் இல்லை, சாப்பிட்ற பழக்கம் இல்லை. சாப்பிட மாட்டேங்க, சாப்பிட மாட்டேங்க.
சாப்பிட்ற பழக்கம் இல்லை. சரி நீங்கள் இருங்க, நான் போய் சாப்பிட்றேன்.
ஐயா இங்க வாங்க வாங்கங்க. வந்திருக்க நீ பாட்டு இப்படி நீ பாட்டுல போய் சாப்பிட்றேன்னா என்ன அர்த்தம் இது?
சரி வா, நீ சாப்பிடு.
எனக்கு தான் பழக்கலன்னு சொல்றேனே.
அப்போ நீ என்னையும் சாப்பிடு.
ஐயா இங்க வாங்கங்க.
நீ சாப்பிட மாட்டேன், என்னையும் சாப்பிட மாட்டேன்.
எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்.
சரி வேற எதுவும் வாங்கி தரவா?
ஆ வாங்க. எது இல்லைங்க, எதுவுமே எனக்கு வேணாம்.
வேற எதுவும் வாங்கி தரவா? வேறு வேறு டீ காப்பி தண்ணி நீ பீடி சிகரெட்டு வேறு லேடிஸ் கீடிஸ் எது?
ஆஹா பழக்கம் இல்லை. பழக்கம் இல்லைங்க, பழக்கமே இல்லை.
நீ எல்லாம் எதுக்கியா உயிரோட இருக்க?
என்னங்க காலங்காத்தால எப்படி கேக்குறீங்க?
அட ஆயா,
என்னங்க ஏன் அதெல்லாம் இருந்தாதான் மனுஷன் வாழ முடியுமா?
அப்புறம் என்ன?
எப்படி சொல்றீங்க? நான்லாம் எந்த பழக்கமே இல்லை, நல்லா தானே இருக்கேன், நல்லா வாழ்றேனே.
அப்படி மட்டும் நினைக்காத.
இங்க பாருங்க, பாத்தீங்களா?
தண்ணி பீடி சிகரெட்டு எந்த கெட்ட பழக்கம் இல்லாத சீக்கிரம் சாகுறாங்கிறான்.
ஏங்க என்னங்க கால நேரத்துல இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க?
உனக்கு தெரியாது,
எங்க பொசுக்குன்னு இப்படி சொல்றீங்களே, எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு. அதுல சிரிப்பு பாத்தீங்களா?
உண்மைதானே? ஆ பாத்தியாலு.
ஆனா அப்படிலாம் சொல்லணும், அது உண்மைதான். ஆனா எனக்கு யாருக்குமே இல்லாத ஒரு பழக்கம் எனக்கு இருக்கு.
சரி, அளவு அளவுக்கு மிஞ்சாத என்ன கெட்ட பழக்கம்?
எனக்கு ஒரு பழக்கம் இருக்குல்ல, ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்ன சொன்னாலும் திருந்தாத ஜென்மமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ப அது ஒரு பழக்கம் தானே, சொன்னா திருத்திக்கணுமா இல்லையா?
என்ன அது? என்ன? ஆ சரி, அந்த பழக்கத்தெல்லாம் விடுங்க. இப்போ என்ன பழக்க வழக்கமா வந்திய?
சரி, ஒரு நல்ல பழக்கமா வந்தேன், அந்த பழக்கம் தான்
என்ன பழக்கம்? ஆத்தியா கையில் பிடிக்கிறதா?
கையில பிடிக்கிறதுங்க.
ஆத்தியா ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு இருக்கு.
கை அப்படியே ஒரு மாதிரி பரபரப்பா இருக்குது, எப்படா பிடிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்திருக்கேன்.
சரி போய் பிடிச்சிட்டு வர வேண்டியானே.
பிடிச்சி வரக்கா பிடிக்கலாம் தான் பார்த்தேன், ஆனா நீங்க வந்து தடுக்கிறீங்களே.
ஆ சரி, எனக்கு ஒரு பத்து நிமிஷம் இந்த மேட்டரை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன மேட்டர்? ஐயா இங்க வாங்க. என்னங்க மேட்டர் நம்ம வேட்டியில அவுத்துட்டு போறீங்களே?
அதுக்குள்ளே அவசரம் நீ தான் கூப்பிட்ட. ஒரு அஞ்சு நிமிஷம்
இங்க வாங்குங்க, இங்க வாங்க. அஞ்சு நிமிஷம் என்ன வேலையை முடிக்க போறீங்க?
அஞ்சு நிமிஷம் தான் நம்மளுக்கு வேலையெல்லாம்.
அஞ்சு நிமிஷம் தானா?
ஆமாம்மா,
அச்சோ என்ன சொல்றீங்க?
இப்போ ஆடி பொழந்து கட்டிடுவேன். அப்படி இப்படி அதெல்லாம் சும்மா டமுக்கு,
என்னங்க அவன் அஞ்சு மணி நேரமெல்லாம் இருக்கிறப்ப நீங்க அஞ்சு நிமிஷங்கிறீங்களே.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
சரி,
நெஞ்ச அழிச்சிரும், நெஞ்ச அடைச்சிரும்.
நெஞ்ச அடைச்சிருமா? நெஞ்ச அடைச்சா பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். சரிம்மா, உங்கள் உங்கள் பேர்
இங்க பாருங்க, கந்தவேடன்.
என்ன?
என்ன என்னங்க எனக்கு ஏங்க சாதம் பார்க்க போறீங்களா?
ராசி என்ன? நட்சத்திரம்? இல்லை இல்லை
எனக்கு பார்த்து சொல்லுங்களேன், ரேகைலாம் பாப்பீங்களா?
இல்லை, கைரேயே காணுமே. கை
ஏங்க இதை நல்லா பார்த்து சொல்லுங்க, ரேகை தெரியுதா இல்லையா? அங்க உட்கார்ந்து முத கொண்டு தெரியும், கையில ரேகை நல்லா பளிச்சுன்னு தெரியுதா இல்லையா? எங்க
நடுரேகை இல்லை, நடுரேகை கிழிஞ்சிருச்சு.
எங்க எங்க எதுவுமே என்ன கிளியங்களா, அற்புதமா இருக்கு பாருங்க.
சரி போயிட்டு போகுது.
போயிட்டு போதா?
இப்போ நான் மூடு இல்லை, அந்த மூடு இல்லை, சாதம் பார்க்குற மூடு இல்லை.
மூடு இல்லையா? ஓ, உங்களுக்கு மூடு வந்ததா அதெல்லாம் பாப்பீங்களா?
ஆமாம், மூடு வந்தால் தான் எதையாக இருந்தாலும் பார்ப்பேன், இல்லாட்டி பா.
மூடு வந்தாதான் எதையுமே பாப்பீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க.
ஆ ஆ, ஏற்கனவே ஒரு குறியை பார்த்து தான் நான் அப்படி கிடக்குறேன்.
குறி பார்த்துட்டீங்களா? சரி, நல்லா பாப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்மா. ஆ குறி பார்க்குறக்கா?
நான் வெள்ளிமலையில இருந்து வந்தேங்க. குறி பார்க்கறீங்களா இல்லைங்க?
சரி,
ஒரு குறியோட ஒன்று பார்த்துக்கிட்டே வந்தேன்.
குறிக்கோளோட வந்தீங்க அப்படி சொல்லுங்க.
குறிக்கோளோட வந்தேன். அந்த கோல் கண் சற்று தடுமாறுன மாதிரி தெரிகிறது.
கோல் தடுமாறிடுச்சா?
ஆமாங்க, குறிக்கோளுங்க.
குறிக்கோளா கோலா? சரி,
அந்த குறிக்கோள் கொஞ்சம் தடுமாறுறதுக்கு காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நீங்க தான்.
ஏயா உன் கோல் தடுமாறுறதுக்கு நான் என்ன காரணம்?
நீங்க தாங்க காரணம். என் கோலை அப்படியே நீட்டிட்டே வந்தா, குறிக்கோளோட அப்படி வந்தனா இல்லையா?
என்னாச்சு? ஆமாம்.
ஆனா எதுக்கு நீங்க வந்துட்டீங்கல்ல, அதனால கொஞ்சம் தடுமாறி விட்டது.
சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் லேடிஸ் இருக்காங்க உள்ள, அதனால ஆமாம் கோலை மடக்கி வச்சுப்புட்டு பேசு.
பொம்பளை பிள்ளை இருக்குதுங்களா? என்ன சொல்றீங்க? எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ரெண்டு பேர்.
ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆ ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா? அப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நானும் ரொம்ப அசதியா தான் இருக்கேன்.
சரி சரி.
அதனால பெண்கள் கையில உணவு வாங்கி சாப்பிட்டா சற்று பசியாருமே அப்படின்னு நினைக்கிறேன்.
பசியால் உடல் மேல்.
ஐயோ, அது இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. அதுக்கு ஒரு நாள கால நேரம் இருக்கு.
சரி, இப்போ என்ன மேட்டரா வந்தீங்க?
சரிங்க. ஆ, அதாவது மானுடியை பிடிக்கணும்னு வந்தனா இல்லையா?
உங்கள் பேர் கந்தன், உங்கள் அப்பா பேர், அம்மா பேர்.
அதெல்லாம் கிடையாது. கந்தன், சடையன், சடச்சி.
அப்போ நீங்கள் நம்ம ரிலையன்ஸு.
இதே அதுதான் எனக்கு சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. ஏங்க நீங்க வேற அதை ஞாபகப்படுத்துறீங்க?
சரி, அப்போ ஓடா போகணும்.
அது இருக்கா?
யாரும் இப்போ செல்லு செல்லு வச்சுருக்கீங்களா?
எது? இல்லைங்க, அந்த இதுல இல்லைங்க.
ஆ சரி சரி சரி.
எனக்கு கைபேசி வச்சுக்கிற பழக்கம்லாம் இல்லையே. நேருக்கு நேரா தான்.
நேருக்கு நேராக தாக்கல்.
ஆமாங்க.
சரி, இப்போ மச்சான் உங்கள் அப்பா பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டேல்ல, அப்பயே தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் யாருன்னு.
ஆ மச்சானா? சரிங்க. தெரிஞ்சிருச்சா?
அம்மா உங்கள் அப்பா தானே இவர், உங்கள் அம்மா புரிஞ்சேன்.
என்ன சொல்றீங்க? எவரு? ஏங்க எப்படிங்க எப்படிலாம்? எங்க அப்பா தாங்க எங்க அம்மாவுக்கு புருஷன்.
அப்புறம் என்ன உங்கள் அப்பா தானே?
எங்க அம்மா தான் எங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி.
ஆனா உங்கள் அக்கா மக்கா ஏ கரெக்டாக சொன்னா.
ஏய் ஏ சரியா சொல்லிருக்கனா?
ஆ ஆ
நீங்களும் சரியா தான் சொல்லிருக்கிறீங்க. அப்படின்னா நீங்க யாருன்னா எனக்கு தெரியலையே.
எங்கள் அம்மாவுக்கு புள்ள,
எது? உங்க அம்மா அதுக்குள்ளையா?
எங்கள் அம்மாவுக்கு புள்ளையா?
ஓ, உங்க அம்மாவுக்கு புள்ளையா?
ஆ எல்லாம் ஆமாம் ஆமாம்.
எப்படிங்க எப்படி இவ்வளவு தெளிவா சொல்றீங்களே? உங்க அம்மாவுக்கு நீங்க புள்ள அப்படின்னா உங்களுக்கு உங்க அம்மா என்ன வேணும்?
ஆ பொண்டாட்டி வேணும். ஆ சரி சரி இது ஐயோ என்ன வேணும்? அம்மா மயம் வேணும். சரி, மயம் வேணும், மயம் வேணும்.
உங்க அம்மா வந்து உங்களுக்கு என்ன வேணும்? மயம் வேணுமா நீங்க உங்களுக்கு?
ஆ அதுக்கு நான் மயம் வேணும்.
உங்க அப்பா உங்களுக்கு என்ன வேணும்?
எங்கள் அப்பா எனக்கு சித்தப்பா கூப்பிடியாங்க.
சித்தப்பா தானே? அப்பா உங்க அப்பாவுக்கு இல்ல.
எங்கள் அப்பா நம்பிராஜ வேணும்.
போதுவார்
மஞ்சள் கலர் சிங்குஜா, சிவப்பு கலர் சிங்குஜா, சிங்குஜா சிங்குஜா, வேடு வரி தொங்குஜா தொங்குஜா தொங்குஜா.
இல்ல.
வேடுவருக்கு தொங்குதா?
வளதப்பிய குரமான்களே ஒரு மண்வர கண்டிரோ நீங்களே.
வல்லுவே கூறல் மான்களை ஒரு மாணவரை கண்டு நீங்களே.
வளத்தப்பிய குரமான்களே ஒரு மண்வர கண்டிரோ நீங்களே.
என்னய்யா நீ சாமி ஆட்டம் ஆடிட்டு இருக்க காலையில?
பானை சாதியை தேடி வந்துட்டாரு, பானையை தேடி வந்துட்டாரு.
பாட சந்தியா. வாங்க மச்சான் வாங்க, இந்த வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, இந்த வழியை பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க?
ஏங்கி ஏங்கி நீங்க எங்க இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான், சும்மா வாங்க மச்சான், இப்படியே வாங்க மச்சான்.
இது யாரு?
ஏன் மச்சான், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆடுற மச்சான்.
என்ன வயிற்று
என்னங்க ஆச்சு? என்ன இது வயிறு வலியா?
வேடுவர் ஆடுவார் பாரு, வவுறு வழி ஆட்டம்.
வகுறு வலியா? அப்புறம் ஆடிட்டாலும் வகுறு வலியாங்க.
ம் ஆமாம்மா.
வயிறு என்ன உப்புன மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
என்னன்னு தெரியல. இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. கருமத்தை காலையில இங்க வாருங்க.
அந்த அம்மாட்ட காட்டுங்க, அந்த அம்மாட்ட காட்டுங்க.
வேடுவர, அவர் தான் தினந்தோறும் என்கிட்ட காட்டிட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு நீங்க பாருங்க.
என்னத்துக்கு ஏங்க நீ மாமா நீ தாமா பாக்கணும், தினமும் காட்டுறாரா? ரொம்ப கொடுத்து வச்ச மகராசிமா நீங்க. எங்க யாருங்க இந்த பெண்குட்டி?
ஏழு உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
உங்காளா? தங்கச்சியா?
ம்
எங்க என்னங்க பொசுக்குன்னு தங்கச்சின்னு சொல்லிட்டீங்க, எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கா இல்லையா?
ஏய் மச்சாங்கிற நான் தான் மச்சான், ஒரு அண்ணே.
நான் அண்ணனா? அண்ணன் தாங்க கூப்பிட்டாங்க. ஏங்க அப்படி சொல்றீங்க? அப்ப இது என்னுடைய தங்கச்சி அப்படின்னா உங்க தங்கச்சி ஒருத்தங்க இருப்பாங்கல்ல,
இதோ
அழைத்து வார்கள் பார்க்கலாம்.
அம்மா.
கருவாடி குந்தலில பூக்காளி என்னாடி பொருத்தமையா ஏ ஒரு கால் என்னடி உள்ள எங்கடி போற மாமனை தேடி நானும் அம்மாளே வேடுவரு நம்மாளே.